Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எம் எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச இட்லி பொடி தீர்ந்து போச்சுங்க. அதை செஞ்சு கொடுக்கலான்னு முடிவு பண்ணி வானொலி அடுப்பில் வச்சு உளுந்து வெள்ளை உளுந்து சேர்த்து பொன்னிறமாக ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துக்கிறேங்க. வறுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதே வானொலியில் கடலைப்பருப்புங்க, அதையும் ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துக்கலான்னு கர கர கரன்னு வறுத்துக்கிட்டு இருக்கேங்க. வறுத்த உளுந்தையும் கடலைப்பருப்பையும் ஒன்றா சேர்த்து ஒரு கிளறி கிளறிக்கலான்னு கிளறாங்க. அதையும் பாத்திரத்தில் மாற்றிட்டு தேவையான கார மிளகா, சிவப்பு மிளகா சேர்த்துக்கலாங்க காரத்துக்கு. கருவேப்பிலையை ஒரு கொத்து சேர்த்துக்கிட்டு ஒரு அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்துட்டு அந்த இட்லி பொடிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு வறுத்துட்டு போட்டோம்னா சீக்கிரம் வந்து நீர் விட்டு போகாது பொடி, இட்லி பொடி. அதனால் கல் உப்பையும் சேர்த்து வறுத்துக்கலாங்க எல்லாத்தையும். இந்த மாதிரி கருவேப்பிலை உடையுது பாருங்கள். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து வறுத்தாச்சுங்க. லாஸ்ட்டாக சமையலுக்கு ச சமையல் செய்வோம்ல சாப்பாட்டு அரிசி, அந்த சாப்பாட்டு அரிசியை கொஞ்சமாக பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க. இதுவும் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு எல்லாத்தையும் ஒன்றா ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சுங்க. இந்த பொரியரிசி போடுறதுனால சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்த்துட்டா சூப்பராக இருக்கும். கட்டி பெருங்காயம் இல்லாதனால தூள் பெருங்காயத்தை சேர்த்துக்கிட்டு நல்லா ஆறட்டுங்க எல்லாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அப்பா கம கமன்னு ஒரே வாசனைங்க. மிக்சி ஜார் மூடியை திறந்தோடனே நல்லா வாசனைங்க பாருங்கள். பவுட்ராகவும் இல்லாமல் கரகரன்னு இல்லாமல் நல்லா சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. எங்கள் பாப்பாவுக்கு இட்லி பொடி இருந்துட்டால் போதும், நல்லெண்ணெயை ஊற்றி சூப்பராக தோசையை சாப்பிட்ரும், சட்னியே கேட்காது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. Okay, bye.